Hi friends, welcome to my channel. அனைவருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா போகி பண்டிகை. தேவையில்லாத பழைய பொருட்கள் எரிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தக்கூடாது. அதனால் நான் சாஸ்திரப்புக்கு 2 துணி மட்டும் போட்டு நம்ம பக்கத்துலேயே வந்து கொளுத்தி விட்டுட்டு அதை அணைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் அணைஞ்சிச்சான்னு பார்த்துட்டு தான் நான் மற்ற வேலையை ஆரம்பித்தேன்.
Hi friends, happy Bhogi.
ஏன்னா நம்மளால் மற்றவங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது.
எரிய வந்து பழசெல்லாம் எரிய விட்டுருக்கோம்.
அதனால் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அழகாக வந்து கூட்டி கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி எனக்கு பொங்கல் சீர் வருது, அதனால் வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வாங்க பார்க்கலாம்.
Hi friends, welcome to my channel. Happy Bhogi. இன்றைக்கி வந்து போகி பண்டிகை. இங்கே பாருங்கள், போகி பண்டிகையில் பார்த்தீங்கன்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவாங்க.
என் சின்ன பாப்பு
பழைய பொருட்கள் எல்லாரும் தேவையில்லாததெல்லாம் நம்ம வந்து இதோடைய மார்கழி வேற கடைசி நாள்னால அதில் முடிச்சிடணும். அதனால் அதை எரிப்பாங்க. புதியன புகுதல் இன்னுமே வந்து தை நாளைக்கு பிறக்க போகுது. அதனால் புது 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 வருஷம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இன்றைக்கி போகி பண்டிகை.
சீலை இருக்கா? அந்த சேலை
எனக்கு வந்து பொங்கல் சீர் வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். கயல், பேண்ட்டை ஏன் கழட்டின? ஆ, எதுக்கு பேண்ட்டை கழட்டின? அதான் அதுக்கு வைக்கணும்னு தானே நான் சொல்கிறேன்.
வரணுமா? நியாய மாமி, அதான் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்கல்ல.
ம், அங்கே சாமி காமிச்சிட்டிங்களா?
இந்த திண்ணூறு எடுத்துக்கோங்க.
அங்கே சாமி காமிச்சாச்சுல.
சாமி எடுத்தாங்க.
ஆ
ம்
சாமி
வா அரிசி.
சாமி கும்பிட்டுருமா?
கையில
இங்கே வாமா,
கயலுடைய சாமி கும்பிடவா?
இங்கே வா, திண்ணூறு பூசிக்க வாடா.
இங்கே பாரு,
இங்கே பாடா.
கையில் எழுந்துருச்சு வா.
இங்கே பாரு.
வா கயல்.
நீ எவ்வளோ நேரம் எடுக்கிற?
எடு.
இரு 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 இருமா, போட்டோ எடுக்கணுமா?
இது பார்த்திங்கன்னா மஞ்சள் கொத்து தான் வந்து பொங்கலுக்கே விசேஷம். நாளைக்கு வைக்கிற பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கொத்து சுற்றி விடுவாங்க. பொங்க வைக்க அரிசி, வெல்லம் எல்லாம் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான ஜாமான் எல்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா புடவை,
அதை வாங்கி ஒரு ஃபோன் பண்ணிருப்பாங்க.
பைசா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அவ்வளோதான் போகி பண்டிகை. அடுத்து பொங்கல் சீர் வந்தது, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.